நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஆயுதப்படை காவலர் ஆறுமுக பாண்டிக்கு இடையுமான அந்த சண்டை முடிவுக்கு வந்திருக்கிறது. போக்குவரத்து துறையும் காவல்துறையும் சமாதான உடன்படிக்கை நடத்தியிருக்காங்க. இரண்டு நாட்டு தலைவர்கள் சண்டை போட்டுக் கொண்டால் அந்த சண்டையினுடைய விளைவாக சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவார்கள். ஐநா தலைமை வந்து முடிவெடுத்து சமாதான ஒப்பந்தம் போட்டு ரெண்டு பேரும் அப்படி புறாவை பறக்க விடுவாங்க, கட்டி பிடிச்சிக்குவாங்க, ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிக்குவாங்க. அதுபோல் நம்முடைய ஆயுதப்படையை சார்ந்த காவலரும் போக்குவரத்துறை நடத்துனரும் க ரெண்டு பேரும் கைகுலுக்கி, நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க, நான் என் கருத்தை சொன்ன பார்த்துக்கிடுங்க, நீங்கள் உங்கள் கருத்தை சொன்னீங்க, நம்ம நம்ம ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, மக்களுடைய சேவகர்கள், அதனால் நாம் வந்து சண்டை போடக்கூடாது பார்த்துக்கிடுங்க. அதனால் என்ன பண்ணோம்னா நாம் வந்து இனிமேல் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன், ரெண்டு பேரும் கை கொடுத்துக்குவோம், டீ குடிச்சுக்குவோம், சிஎஸ் அப்படின்னு சொல்லி டிரைவ் கண்டக்டரும் போலீஸ்காரரும் கட்டி பிடிச்சாங்க.
நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம், அப்படிதானே?
ஆமாண்ணா. அரசு.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதானே சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ம். ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, சரி சரி, ஓகே ஓகே.
ஓகேங்களா? ரெண்டு பேரும் நல்லபடியாக ம்.
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இன்னும் பைத்தியக்கார பையன் மாதிரி இருக்குன்னு அப்படின்னு மக்கள் கேட்குற மாதிரி இருந்துச்சு. அதாவது அரசு பேருந்தில் ஒரு போலீஸ்காரரு டியூட்டியில் இருக்கும்போது பயணிக்கிறாரு. போலீஸ்காரர் டியூட்டியில் இருக்கும்போது பயணிச்சா அவர் டிக்கெட் எடுக்க தேவையில்லைன்னு அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவர் ஆன் டியூட்டியில் இருந்திருக்காரு, சீருடை அணிஞ்சிருக்காரு, ஆயுதப்படை காவலர். அவர் வந்து ஒரு சிறைவாசியை கூட்டி ஜெயிலுக்கு திருநெல்வேலிக்கு போறாரு. போகிற இடத்துல தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு திரும்புகிற இடத்துல தான் இந்த சர்ச்சை நடந்திருக்கிறது. இப்போ அந்த விஷயமே போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடத்துனருக்கு தெரியல. ஒரு அரசு வெளியிட்ட அரசாணை தெரியாது, அவருடைய தப்பா இல்லையா? அப்போ அவருக்கு தெரியாததுக்கு அவருக்கு ஒரு மெமோ கொடுத்துருக்கலாம். இப்போ அவரு அதை மீறி அவர் டிக்கெட் எடுக்க மறுத்தாருன்னு சொல்லி ஒரு வீடியோவை எடுத்து வெளியிடுறாரு. அது ஒரு அரசு ஊழியரை அவமானப்படுத்துவதற்கு சமம். அப்போ அதுக்கு ஒரு ஒரு மெமோ கொடுக்கலாம். அதே போல அவர் டிக்கெட் எடுத்துட்டாரு, டிக்கெட் எடுத்த பிறகு கூட அவர் டிக்கெட் எடுக்காத மாதிரி ஒரு தவறான விஷயத்தை பரப்பியிருக்காரு, அவதூறு பரப்பியிருக்காரு அந்த அந்த ஆறுமுக பாண்டி மீது. அப்ப அதுக்கு ஒரு வழக்கு போடலாம். இப்ப இது எதுவுமே செய்யாம போக்குவரத்து துறை என்ன பண்ணுது, இந்த வீடியோ ஃபுல்லா பரப்புது. ஒரு பக்கம் காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவிக்க விஷய மறுப்பு தெரிவிக்கணும். மறுப்பு தெரிவிக்காம இவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய பேருந்துகளை வழிமறிச்சு சீட்டு பெல்ட் எங்க, ஃபைனு. என்ன லைட் எரியலை? ஃபைனு. என்ன இவ்வளவு பேரை ஏற்றிட்டு போயிட்டு இருக்கீங்க? ஃபைனு. ஐயா சீட்டு பெல்ட்டா? அரசு பேருந்துல பல பேருந்துகளை சீட்டே இல்லை. அப்புறம் எப்படி சீட்டு இருந்ததுன்னு சீட்டு பெல்ட் போடுவார்? அங்கே தான் சீட்டே இல்லையே, அப்புறம் எப்படி சீட்டு பெல்ட் போடுவார்? ஒரு அரசு பேருந்துல ஒருத்தர் பிளாஸ்டிக் சேரை போட்டு பின்னாடி சேனலை வச்சு கெட்டி உட்கார்ந்து போயிட்டு இருக்காரு. பிளாஸ்டிக் சேர்ல எப்படியா சீட்டு பெல்ட் போடுவார்? கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் ஒட்டுமொத்தமான போக்குவரத்துறை காவலர் இருக்காங்க இல்லையா, டிராபிக் போலீஸ், வளைச்சி வளைச்சி பேருந்துகளை மறிச்சாங்க. திருப்பூர்ல, காங்கேயத்தில், கோயம்புத்தூர்ல, சென்னையில், தூத்துக்குடியிலன்னு வளைச்சி வளைச்சி பேருந்துகளை அதிக வரை ஏற்றிட்டு போகிறாங்க. சீட்டு பெல்ட் போடலை, லைட் இல்லை, எஃப்சி பார்க்கல, இப்படி பல குற்றங்களை கண்டுபிடிச்சாங்க. அப்போ இதில் ஒரே ஒரு உண்மை வெளியே தெரிஞ்சது, தமிழ்நாடு போக்குவரத்து துறையுடைய பேருந்துகள் எவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது கடந்த ரெண்டு நாட்களை தெரிய வந்தது. இதை ஆண்டு முழுவதும் கடைபிடிச்சா உண்மையிலேயே தமிழ்நாடு காவல்துறையை நம்ம பாராட்டி தீர்க்கலாம். இதுல என்ன கூத்து அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டு பேரும் சிங்கம் படத்துல வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. சண்டை போட்டுட்டு சிங்கம் சூர்யா என்ன பண்ணுவாரு? ஏ கண்டுபிடிச்சிக்கோ, ஏ நீ கண்டுபிடிவே, ஏ நீரும் கண்டுபிடிவே, கை கொடுவே, கண்டுபிடிச்சிக்கோருவே அப்படின்னு போவே அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாரு. சண்டை போட்டால் ஒரே ஊருக்காரங்க, நம்ம என்ன பண்றது, எஃப்ஐஆர் போட முடியாது, சமாதானமாக பேசி தீர்த்துக்கிட்டோம். இது ஒரு படத்துல சரி. ஹரிங்கிற ஒரு இயக்குனர் எடுத்த சிங்கம் சூர்யாங்கிற ஒரு ஒரு நடிகர் நடித்த ஒரு படத்துல இது சரி. ஆனா ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி நடக்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்கிறது. அந்த ஆட்சியில் ரெண்டு துறைகள் மோதிக்கொள்கிறது. முதல்வருடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ரெண்டு துறைகள் மோதிக்கொள்கிறது. தமிழ்நாடு முழுமைக்குரிய போக்குவரத்துறை காவலர்கள் இங்கே பேருந்துகளை வந்து வழிமறித்து வழக்குகளை போடுறாங்க. இந்த காணொளி தவறாக காவல்துறைக்கு எதிராக பரப்பப்படுகிறது. அரசாங்கம் போட்ட அரசாணையம் அவங்களுக்கு தெரியல, இவங்களும் பழி வாங்குறோம் என்கிற அடிப்படையில் எங்களை நீ கேவலப்படுத்துறியா, போலீஸையே கேவலப்படுத்துறியா, இரி உன்னை நான் அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி இவங்க பதிலுக்கு பதில் சொல்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் சிங்கம் சூர்யா பண்ணிவிட்ட மாதிரி சமாதானம் பண்ணிவிட்டதுல தமிழ்நாடு காவல்துறை போக்குவரத்துறை மேல போட்ட எல்லா வழக்குகளும் வாபஸ் வாங்கப்பட்டுருச்சான். ஏன்னா சமரசம் பண்ணிட்டாங்களாம், சமாதான உடன்படிக்கை நடந்துருச்சான். சரி, சமரசம் பண்ணிட்டா சமாதான உடன்படிக்கை நடந்துச்சா வழக்க பூரா வாபஸ் வாங்கிடலாம்னா, ஒருத்தர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாரு, காவல்துறை மறிக்குது, ஊதுங்கிறாரு, ஊதிடுறாரு. அப்போ காவல்துறைக்கும் அந்த அந்த நபருக்கும் சண்டை ஏற்பட்டுருது. அவரை எஃப்ஐஆர் போட்டுறாங்க. காவல்துறையை மதிக்கலை, அரசு ஊழியரை செயல்படாமல் தடுக்கிறாரு, வேலை செய்யாமல் தடுக்கிறாரு, குடிச்சிட்டு ஓட்டுறாரு, ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு. மறுநாள் காலையில் அவர் வீட்டுக்கு போய் நல்லா குளிச்சுட்டு திருநீர் பூசிட்டு சாமியை கும்பிட்டு வந்து அந்த காவல்துறையை பார்த்தா, ஐயா நான் தெரியாமல் உங்களை பேசிட்டேன், நான் இப்போ மன்னிப்பு கேட்டுக்கோங்க, எஃப்ஐஆரை திருப்பி பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமரசம் பண்ணா எஃப்ஐஆர் ரத்து பண்ணிடுவீங்களா? ஒருத்தன் ஒரு வீட்டில் போய் பொருளை திருடிடுறான், திருடி கொண்டு போய் அடமானம் வச்சு வித்து தின்னுறான். இப்போ அவனே திருப்பி வந்து, ஏங்க தெரியாம உங்க வீட்டில் உள்ள பொருளை திருடிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த சம்பளம் வந்தோடனே அந்த பொருளை திருப்பி வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சமரசம் பேசினோம்னா அவன் மேலே போட்ட எஃப்ஐஆர் திருப்பி வாங்கிடலாமா? அந்த பொருளை வந்து திருடுனதோ திருடுனதுக்கு வழக்கோ அப்படின்னு எதுவும் போட மாட்டீங்களா? இப்போ எதுக்கு நீதிமன்றம் இருக்குது, எதுக்கு சட்டம் இருக்குது, எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் இருக்குது? நீங்கள் தப்பு செஞ்சா தப்பு செஞ்சாங்கன்னு நீங்கள் காவல்துறை வழக்கு போட்டீங்களா, இல்லை பழிக்கு பழி வாங்க வழக்கு போட்டீங்களா? நீங்கள் பழிக்கு பழி வாங்கத்தான் வழக்கு போட்டீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் லீகலாக அங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குது. பேருந்தில் வந்து கண்ணாடி இல்லை, பேருந்தில் லைட் எரியலை, சீட்டு பெல்ட் போடலை, பல இடங்களில் வந்து பேருந்துகளில் வந்து அதிக பாரம் ஏற்றுறாங்க, அதிக பயணிகள் ஏற்றுறாங்க. அந்த விதிமுறைகளுக்கு படி பேருந்து இயங்கலை. விதிமுறைகள் படி பேருந்து இயங்கலுக்காகத்தான் நீங்கள் வழக்கு போட முடிஞ்சுது, ஃபைன் போட முடிஞ்சுது, அபராதம் போட முடிஞ்சுது. ஆனால் சமரசம் என்பதற்காக அபராதத்தை பூரா ரத்து பண்ணுறோம்னா இது எந்த மாதிரியான விதி? எந்த விதியின் கீழே இப்படி ரத்து பண்றீங்க? போக்குவரத்துறை ஊழியர்களும் காவல்துறையும் சமரசம் செய்து கொண்டதை, சமாதானம் செய்து கொண்டதை நாம் வரவேற்கிறோம். உண்மையிலேயே நானே கூட கடந்த காணொலியில் சொல்லியிருந்தேன், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சின்னு நடக்குதா, முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா, போக்குவரத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா, சட்டம் ஒழுங்குக்கு ஒரு அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா, சட்டத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா, இவங்கெல்லாம் இருக்கிறீங்களான்னு கேட்டிருந்தோம். ரெண்டு பேருக்குமே வந்து பொறுப்பாளர் இருக்காங்க. அந்த பொறுப்பாளர் ஒன்று கூடி பேசி சமரசம் செய்யல, சமாதானம் செய்யல, எந்த மாற்றுக்கிறது இல்லை. காவலர் ஆறுமுக பாண்டியா போய் கண்டக்டரை கூப்பிட்டு, சார் உங்கள் பஸ்ஸில் வந்தேன், நான் தெரியாமல் நடந்துச்சு, பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருந்தோம், தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னு பேசலை. மேலேருந்து கூப்பிட்டு, போங்க ஆறுமுக பாண்டி, உங்கள் மேலே மெமோ போடாமல் இருக்கணும்னா, சஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கணும்னா போய் பேசுங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. போக்குவரத்துலேருந்து கண்டக்டர் நீங்கள் போங்க, போய் பேச்சுவார்த்தை முடிச்சு விடுங்க, ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. வீடியோ எல்லாத்துக்கும் வீடியோ வீடியோ எடுத்து போட்டால் தான் நம்புவாங்க. நீங்கள் சமரசம் பண்ணிக்கிட்டேன், கையெழுத்து எழுதி எழுதி வாங்கி கொடுத்துட்டேன், ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒத்து போகிறோம் அப்படின்னு எழுதி கொடுத்தா பார்த்தா ரெண்டு பேரும் வீடியோ எடுத்து அதை திருப்பியும் பதிவேற்றணும். அதை எங்ககிட்ட கொடுத்துருக்கு, நாங்கள் முக்கியமான சேனலுக்கு பூரா கொடுத்து அதை பிள்ளை பேசக்கூடிய பொருளாக மாற்றி, எப்பா போலீஸுக்கும் கண்டக்டருக்கு எந்த சண்டை இல்லைப்பா, சண்டை ஓஞ்சிருச்சுப்பா, நீங்கள் வேறு கண்டென்ட்டை பேசுங்கப்பா, வேறு பிரச்சனையை பேசுங்கப்பா, இதை விட்டுருங்கப்பான்னு நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு பிரச்சனைக்கான தீர்வு என்னங்கிறது இந்த அரசு எப்படி கையாளுதுன்னா, ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சு கை கொடுத்து கொள்வது, அதை வீடியோ எடுத்து போடுவதால் தீர்வுன்னு சொல்லி அரசு நினைக்கிறது. உண்மையான நேர்மையான அரசாக இருந்தா, நல்ல அரசாக இருந்தா, உண்மையான விடியல் அரசாக இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? ரெண்டு பேரும் கை கொடுத்து கொள்வதும், ரெண்டு பேரும் கட்டிப்பிடித்து டீ பிடி குடித்து வீடியோ எடுத்து போடுவதும், காவல்துறை மேலே போட்ட வழக்கையும் காவல்துறை போக்குவரத்துறை மேலே போட்ட வழக்கையும் வாபஸ் பெறுவது உண்மையான நல்ல ஆட்சியா, நேர்மையான ஆட்சியா? இல்லை என்றால் காவலர் முதல் ஆய்வாளர் வரைக்கும் அரசு பேருந்துகளில் ஆன் டியூட்டியில் நீங்கள் இலவசமாக பயணம் செய்யலாம் என்கிற ஆணையை முதலில் போக்குவரத்துறைக்கு தெரியப்படுத்துவதும் அந்த அந்த ஜியோவை அழுத்தம் திருத்தமாக வெளியிடுவதும் தான் சரியான தீர்வாக இருந்திருக்க முடியும். சரி, இன்னைக்கு ஆறுமுக பாண்டிக்கு பிரச்சனை வந்துச்சு, சண்டை போட்டாங்க, சமரசம் ஆயிட்டாங்க. நாளைக்கு ஒரு எசக்கி பாண்டிக்கு, நாளைக்கு ஒரு முத்து பாண்டிக்கு, நாளைக்கு ஒரு சுரேஷுக்கு, நாளைக்கு ஒரு மகேஷுக்கு, நாளைக்கு ஒரு எஸ்ஐக்கு, நாளைக்கு ஒரு ஏட்டுக்கு, நாளைக்கு ஒரு காவலருக்கு, இதே மாதிரி இன்னொரு பேருந்தில் ஒரு நடத்துனருக்கு பிரச்சனை வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்படி அரசாணை ஏதாவது வெளியிடப்பட்டிருக்கிறதா? உண்மையிலே அந்த காவலர் மேலே எந்த தப்பும் இல்லை. அந்த காவலர் அவர் பணியில் இருக்காரு. பணியில் ஒரு சிறைவாசியை கூட்டு போய் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆன் டியூட்டி இருக்காரு. அவர் மேலே எந்த தப்பும் இல்லை. அவர் இலவசமாக பயணிக்கலாம் என்று அரசாணை தமிழ்நாடு அரசே வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணை பற்றி தெரியாது நடத்துனருடைய குற்றம். ஆனால் அந்த காவலரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள் அந்த காவலர் குறித்து இழிவாக எழுதி, ஒட்டுமொத்தமான போலீஸ் டிபார்ட்மெண்ட் குறித்து இழிவாக எழுதி, ஒட்டுமொத்தமான போலீஸுக்கு கூட ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குவது போல நடந்து கொண்டது போக்குவரத்து துறை. ஆனால் அந்த போக்குவரத்து துறைக்கும் இதுக்கு சமரசம் பண்ணி வச்சிட்டீங்க. இனிமேல் இப்படி சண்டை நடக்காது, பிரச்சனை வராது அப்படிங்கிற எந்த உத்தரவாதத்தையும் அரசு தரப்புலேருந்து சொல்லலை. அரசு தரப்புல ஒரு அறிக்கையாக கூட அதை வெளியிடலை. முதலமைச்சர் இது குறித்து வாய் திறந்து கூட பேசலை. ஒரு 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 எதுக்கெல்லாம ட்வீட் போடுறாரு, எதுக்கெல்லாமோ சமூக வலைதள பதிவுகள் வெளியிடுறாரு. இப்படி போக்குவரத்துறையும் காவல்துறையும் எல்லோரும் சகோதரர் போல செயல்படுங்கள். காவல்துறைக்கும் முக்கியத்துவம், போக்குவரத்துறையும் முக்கியம். காவல்துறை வந்து மக்களை வந்து பாதுகாக்க கஷ்டப்படுறாங்க. போக்குவரத்துறை மக்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கும் விடுமுறை நாட்களில் அவங்களும் வேலை பார்க்குறாங்க. அவங்களும் வந்து தீபாவளி பொங்கல் பண்டிகை போக்குவரத்து ஓட்டுநருக்கும் ஊழியர்களுக்கும் இல்லை, இவங்களுக்கும் தீபாவளி பண்டிகை பண்டிகை போன்றவர்கள் இல்லை. ரெண்டு பேருமே மக்களுக்காக உழைக்கக்கூடிய எசென்சியல் சர்வீஸ். அதனால் நீங்கள் சண்டை போடக்கூடாது, நீங்களாம் மக்களின் பாதுகாவலர்கள், மக்களின் சேவகர்கள் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் பேசியிருந்தாருன்னா அது ரெண்டு பேருடைய குடும்பத்தாருக்கும் ரெண்டு துறையை சார்ந்த ஊழியர்களுக்கும் எவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். சரி, முதலமைச்சர் வேண்டாம், துறை சார்ந்த அமைச்சர்கள் ரெண்டு பேருக்குமான சமரசத்தை பண்ணியிருக்காங்களா? ரெண்டு பேரும் இனிமேல் சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்களா? ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்களா? அதை பொது வழியில் பேசியிருக்காங்களா? அப்படின்னா இல்லை. எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஒட்டுமொத்த காவலர்களும் ஆனாங்கன்னு எனக்கு தெரியும். பல காவலர்கள் எடுத்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது காவலர்கள் காவல்துறையில் இருக்க அத்தனை பேரும் அயோக்கியர்கள் போல சித்தரித்து எழுதப்பட்டது கடந்த ரெண்டு நாட்களில். அப்போ நேர்மையான உண்மையான காவலர்கள் இன்னைக்கும் காவல்துறையில் பணி செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பல காவலர்கள், ரொம்ப ஒரு ஒரு காவலர், ஒரு தனிப்பட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஷனில் பணி செய்யக்கூடிய ஒரு காவலர், ஹெட் கான்ஸ்டபிள், எந்த அளவுக்கு அவர் நேர்மையானவர் என்பதற்கு என்ன தெரியுமில்ல, காவல் நிலையத்தில் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு தினமும் வீட்டிலேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி, அவருக்கான உணவு, அதுக்கான ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் பையில போட்டு அவர் தினமும் எடுத்துகிட்டு வர்றார். காவல் நிலையத்தில் தண்ணி கூட குடிக்க மறுக்கிற எத்தனையோ நேர்மையான காவலர்களும் இருக்காங்க. பணம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க, பணம் வாங்கக்கூடிய காவலர்கள் இருக்காங்க. அது சிஸ்டமே மொத்தமாக கரப்ட் ஆகி போய் நிற்குது. கீழே கடைநிலை ஊழியர்லேருந்து மேலே வரைக்கும் முழுக்க கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் தலைவிரிச்சு ஆடுதல், எந்த மாட்டுக்கிறது இல்லை. ஆனால் அதிலும் அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் போல, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல எத்தனையோ நல்லவர்களும் நேர்மையானவர்களும் அந்த துறையில் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் கேவலப்படுத்துவது போன பதிவுகளை விடுவதும், இந்த ஒரு காணொலி எவ்வளோ பெரிய பின் விளைவுகளை, எவ்வளோ பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கோம். அவர் வந்து காவலர் ஆறுமுக பாண்டி விசாரணையின் போது மயங்கி விழுந்தாருன்னு சொல்றாங்க. அப்போ பார்க்கும்போதே டிப்ரெஷன் வந்திருக்காரு. ஒரு யங் போலீஸ் ஆஃபீஸரு, ஒரு யங் மேன் மயங்கி விழுறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய டிப்ரெஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதற்கு ஒரு தீர்வு வழங்கப்படணும். இனிமேலாவது காவல்துறை போக்குவரத்துறை ஒற்றுமையாக நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, மக்களுக்காக தூங்காமல் உழைக்கக்கூடியவங்க, விடுமுறை இல்லாமல் பண்டிகைகள் இல்லாமல் நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்காம உழைக்கக்கூடியவங்க. அவங்க ஒற்றுமையாக உழைக்கணும். அவங்களுக்கான முழுமையான உரிமைகள் அரசால் வழங்கப்படணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.